இது முன்னேற்ற காலமல்ல, இது கலியுகத்தின் வேக பாதை. மனிதன் வளர்ந்தான், ஆனா மனிதத்தன்மை சிதறி போச்சு. நேர்மை சுமையா மாறிடுச்சு. சுயநலம் தான் இப்ப புத்திசாலித்தனம். உண்மை பேசினா பகை, மௌனம் காத்தா கோழை. உறவுகள் ரத்தத்தால் அல்ல, நமக்கு எப்படி உபயோகப்படுவான் என்று தான் தீர்மானிக்கப்படுது. கண்ணீர் விழுந்தா பலவீனம், கோபம் காட்டினா ஆபத்து. இந்த கலியுகத்துல நல்ல மனசோட வாழ்றதே ஒரு பெரிய தியாகம். இது வளர்ச்சியின் காலமல்ல, இது கலியுகம் முழுமை அடையும் தருணம். மனிதன் உயரம் அடைவான், ஆனால் மனம் சுருங்கும். உண்மை பேசுபவன் தனிமை அடைவான், பொய் பேசுபவன் கூட்டம் சேர்வான். நேர்மை சுமையாகும், சுயநலம் புத்திசாலித்தனமாகும். உறவுகள் இரத்தத்தால் அல்ல, தேவையால் தீர்மானிக்கப்படும். கண்ணீர் பலவீனமாகும், அன்பு கேலியாகும். நம்பிக்கை சந்தையில் விற்கப்படும், மௌனம் பாதுகாப்பாகும். இந்த காலத்தில் நல்ல மனசோடு வாழ்கிறவன் தியாகியாக பார்க்கப்படுவான். மனிதனாக இருப்பதே ஒரு குற்றமாக கணக்கிடப்படும். அதுவே கலியுகத்தின் தீர்ப்பு. முற்றுப்புள்ளி.